Hi guys, welcome to Muppadai Training Academy. So இன்னைக்கு இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, Indian Coast Guard and then Air Force. So Navy, அதை தவிர்த்து நேவி ஆர்மியும் இருக்குது. ஸோ ஆன்லைன் பேட்சஸ் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோங்க வருகிற 15 வெள்ளிக்கிழமை முதல். ஓகேங்களா? ஆன்லைன் பேட்சுக்கான இன்ஃபர்மேஷனை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ எப்படி அட்மிஷன் போடுறது, டைரக்ட் கிளாஸஸும் போயிட்டு இருக்கு. பொங்கல் ஹாலிடேஸ் முடிஞ்சோடனே டைரக்ட் கிளாஸ் விருப்பப்படுறவங்க சேர்றவங்க நினைக்கவங்க டைரக்ட் கிளாஸ்ல வந்து சேர்ந்துக்கலாம். ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸும் அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஃபிசிக்கல் ட்ரைனிங்கும் வந்து டைரக்ட் கிளாஸ் வரவங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து கரெக்டாக கிடைச்சிடும். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அட்மிஷன் இப்போ தொடங்கி போயிட்டு இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு லிங்க் கொடுத்துருக்கோம். அந்த லிங்கை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி வந்தீங்கன்னா டேரெக்டாக இந்த ஹோம் பேஜ் வருவீங்க. எங்கள் அகாடமியினுடைய ஹோம் பேஜ்க்கு வருவீங்க. இதற்கப்புறம் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்றத தான் உங்களுக்கு நாங்கள் ப்ரொசீஜர் எல்லாம் சொல்ல போறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்க. எப்படி அட்மிஷன் போடணுன்றதை நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே இந்த பேஜுக்கு வருவீங்க. இந்த பேஜ்ல இங்கே ஆன்லைன் அட்மிஷன் இருக்கு பாருங்க. நியூ அப்படின்னு பிளிங்க் ஆகும் ஆன்லைன் அட்மிஷன். இதை நீங்க கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு பேஜ்க்குள்ள போவீங்க. ஓகேங்களா? ஆன்லைன் அட்மிஷன்றதை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு பேஜ்க்குள்ள போவீங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாலே தெரியும் ஆன்லைன் அட்மிஷன் பேஜ் அதுதான். ஸோ இந்த இடத்துல மேல நாட்டிற்கு பணியாற்றுவது உங்கள் கனவா அப்படின்னு இருக்கும். அதை பார்த்தோன்னே தெரிஞ்சிடும். ஸோ இந்தியன் கோஸ்ட் கார்டு ஏர்ஃபோர்ஸ்க்கு பேட்சஸ் போயிட்டு இருக்கு, ஆன்லைன் பேட்ச். இந்த இடத்துல கோர்ஸ் டைப் கேட்கும். நீங்க ஆன்லைன் கிளாஸ் போறீங்களா இல்ல ஆஃப்லைன் கிளாஸ் போறீங்களா தெளிவா தெரியும். இருங்க, நான் கொஞ்சம் ஜூம் பண்ணி கூட வேணா வைக்கிறேன். ஓகே, ஜூம் பண்ணி நான் பேஜை பெருசாகவே வச்சிருக்கேன். இந்த இடத்துல நீங்க ஆன்லைன் கிளாஸ் போறீங்களா இல்ல ஆஃப்லைன் கிளாஸ் போறீங்களான்னு கேட்கும். நான் ஆன்லைன் கிளாஸ்ன்றதை மார்க் பண்றேன். ஸ்டூடெண்ட் நேம் கேட்கும். ஸ்டூடெண்ட் நேம் வந்து நான் வந்து கொடுக்குறேன் குமார். ஓகேங்களா? குமார். அடுத்தது இனிஷியல் வந்து பக்கத்துலேயே கொடுத்துட்றேன். இந்தியன் கோஸ்ட் கார்டு இந்த பக்கம் பாருங்க, செலக்ட் your கோர்ஸ்ன்னு கேட்கும். நான் இந்தியன் கோஸ்ட் கார்டு தான் அப்ளை பண்ணிருக்கேன். இந்தியன் கோஸ்ட் கார்டுன்னு கிளிக் பண்ணிக்கிறேன். இல்லையா பிசி எக்ஸாம்க்கு ஆன்லைன் பேட்ச் இருக்கு, ஆர்மிக்கு இருக்கு, நேவி ஏர்ஃபோர்ஸுக்கு இருக்கு, எது வேணுமானோ அதை பிக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இந்தியன் கோஸ்ட் கார்டு கொடுக்குறேன். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கான்டாக்ட் நம்பர் கேட்குறாங்க. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் கான்டாக்ட் நம்பரை பொறுத்த வரையும் 97, ஒரு நிமிஷம். ஸோ என் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்குறாங்க. ஸோ நான் என்ன படிச்சிருக்கணும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் 12th தான் முடிச்சிருக்கேன்னா 12th கொடுத்துட்றேன். மெயில் ஐடி கேட்குறாங்க. ஸோ மெயில் ஐடின்னும் போது என் மெயில் ஐடியை நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? மெயில் ஐடியை கொடுத்துட்டு உங்களுக்கு முப்படை எப்படி தெரியும், how do you know Muppadai Training Academy? அதாவது கூகுள் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இல்லை ஃபேஸ்புக் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இல்லை யூடியூப் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நண்பர்கள் யாராவது சொல்லி தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு கேட்கும். ஸோ யூடியூப்னா யூடியூப்னு கிளிக் பண்ணிக்கோங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸ்னா ஃப்ரெண்ட்ஸ்னு கிளிக் பண்ணிக்கோங்க, இல்லை ஃபேஸ்புக்னா ஃபேஸ்புக்னு கிளிக் பண்ணிட்டு ஏதோ ஒன்றத்தை கிளிக் பண்ணிட்டு இங்கே I am not a ரோபோட்டுன்னு கொடுத்துட்டு டிக் மார்க் வந்த உடனே சப்மிட் your application அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் அப்ளிகேஷன் ஆனது சப்மிட் செய்யப்படும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ப்ரொசீஜர் இதுதான். உங்கள் அப்ளிகேஷன் வந்து சப்மிட் செய்யப்படும்.
ஓகே கைஸ், உங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் ஆகிடும். உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வாஸ் சப்மிட்டட் சக்ஸஸ்ஃபுல்னு கீழே இந்த மாதிரி மெசேஜ் வந்துட்டு இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒரு மெசேஜ் உங்களுக்கு வந்துடும். ஸோ சப்மிட் ஆன உடனே நாங்கள் எல்லா மெட்டீரியல்ஸும் சரி, கொஸ்டின் பேப்பரும் சரி உங்களுக்கு PDF முறையில் உடனே தந்துடுவோம். வீடியோ கிளாஸஸும் கரெக்டாக இருக்கும். ஸோ நீங்கள் வீடியோ கிளாஸஸ் எடுத்து பார்த்து பயனடையலாம். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ தேர்விக்கு ஆன்லைனில் அப்ளை செஞ்சவங்களுக்கு என்னென்னலாம் இருக்கும் அதே மாதிரி அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டு இருப்போம். இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை பார்த்துக்கோங்க. இது வந்து எங்களுடைய வீடியோஸ் வந்து போட்டிருப்பாங்க. இதை தவிர்த்து நீங்கள் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு லாகின் ஐடி பாஸ்வேர்டு கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் பே பண்ணணும். பேமெண்ட்டுக்கான கேட்வே வந்து நாங்கள் கீழே வச்சிருக்கோம். இங்க பாருங்க. ஸோ இதுதான் பேமெண்ட்டுக்கான கேட்வே. அதே ஸ்க்ரோல் பார் அந்த பேஜையே நீங்கள் அப்ளை பண்ணி முடிச்சிட்டோன்னே உங்கள் ஃபார்ம் சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆனோடனே நீங்கள் கீழே வாங்க. கீழே வரும்போது பேமெண்ட் டீடைல்ஸ்னு இருக்கும். இந்தியன் கோஸ்ட் கார்டுக்கு வந்து 5000, indian army க்கு வந்து 5000, நேவி அண்ட் ஏர்ஃபோர்ஸாக இருந்தால் 7500 இருக்கும். டியூரேஷன் 6 months 6 monthsனு கொடுத்துட்டு இருப்போம். இப்போ பே ஆன்லைன்ன்ற இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் கோஸ்ட் கார்டு தான் அப்ளை பண்ணியிருந்தேன். நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த இடத்துல அமௌண்ட் வந்துடும். உங்கள் நேமு, உங்கள் மெயில் ஐடி, உங்கள் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் பே பண்ணலாம். எந்த விதமான ஒரு சர்வீஸ், அதாவது வந்து டெபிட் கார்டு எதை வச்சுனா பே பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஃபோன்பேலையும் நீங்கள் பே பண்ணலாம். ஓகேங்களா? ஃபோன்பேக்கான நம்பர் என்ன அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு வீடியோ கீழே நான் கொடுக்குறேன். ஸோ ஃபோன்பேலையும் நீங்கள் பே பண்ணலாம், கூகுள் பேலையும் பே பண்ணலாம். ஸோ அதுக்கு என்ன நம்பர் அப்படின்றத நீங்கள் வந்து எங்கள் அகாடமி நம்பருக்கு கால் பண்ணி கேட்டிங்கனாலே ஈஸியாக வந்து சொல்லிடுவாங்க. ஸோ எங்கள் அகாடமி நம்பர் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், 7200400395. இந்த அகாடமி நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டாலே ஃபோன்பே ஆர் கூகுள் பேல பண்ணுறவங்க இருந்தாலும் பே பண்ணிவிட்டு எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா அதே நம்பருக்கு நாங்கள் உடனே வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் கிரியேட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ லாகின் ஐடியும் பாஸ்வேர்டும் வந்துட்டோன்னே அந்த லாகின் ஐடி பாஸ்வேர்டை நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிய வந்துடும். நீங்கள் உள்ளே போயிடுவீங்க. ஒன்ஸ் லாகின் ஆனீங்கன்னா என்னென்ன வீடியோஸ்லாம் அப்லோட் ஆயிருக்கு அதை பார்த்தீங்கனாலே ஈஸியாக உங்களுக்கு தெரிய வந்துடும். ஓகேங்களா? ஸோ மேலும் எந்த டவுட் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எங்கள் அகாடமி நம்பருக்கு கால் பண்ணி டவுட்ஸை கேட்டுக்கலாம். ஈஸியாக அதற்கான பதிலும் உங்களுக்கு கிடைக்க பெறும். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறமா எதனா டவுட் இருக்கா? டவுட் இருந்தால் கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. நாங்கள் அதுக்கு கடமைப்பட்டிருக்கோம் ஆன்சர் சொல்கிறதுக்காக. Thank you.